Hi, welcome to our channel. அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை வாழ்த்துக்கள். இல்லை பழையன வந்து பழசெல்லாம் வந்து எரிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காப்பு கட்டுவோம். காப்பு கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா வேப்பிலை, மாவிலை, அப்புறம் பூளைப்பூ, ஆவாரம்பூ இதெல்லாம் வந்து வச்சு கட்டுவோம். நீங்கள் என்னென்ன வச்சு கட்டுவீங்கிறத சொல்லுங்கள். மோஸ்ட்லி எல்லாருமே வந்து வேப்பிலையும் பூளைப்பூவும் வச்சு கட்டுவோம். எக்ஸ்ட்ரா வந்து மாவிலையும் ஆவாரம்பூவும் வச்சு கட்டலாம் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எல்லா பக்கமும் வைப்போம். வச்சுட்டு அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து சங்கராத்திக்கு வந்து சாப்பாடு செஞ்சு, சாப்பாடு பொரியல், அவரைக்காய் பொரியல், அரசாணிக்காய் பொரியல் இதெல்லாம் வந்து செஞ்சு சாமிக்கு படைப்போம். அன்றைக்கி நைட்டு வந்து சாமி வந்து வீட்டில் வந்து சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். சாமிக்கு சாப்பாடு செஞ்சு படைச்சிட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். சாமிக்கு என்னென்ன படைப்பீங்கங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.